முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கையொப்பம் கொண்டதாக கூறப்படும் கடிதம் பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு அனுப்பப்பட்டது. குறித்த விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு கோட்டை நீதிமன்றுக்கு அறிவித்துள்ளது. தென் மாகாணத்தில் செயல்படும் கடத்தல்காரர் ஒருவர் சட்டவிரோத நடவடிக்கைகளை தொடர அனுமதிக்கும் சிறப்பு உத்தரவு அந்த கடிதத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. குறித்த கடிதமானது முன்னாள் காவல்துறை மா அதிபர் சி டி விக்ரமரத்ன, அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் மற்றும் ஜனாதிபதி செயலாளர் ஆகியோருக்கு அனுப்பப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் கடிதம் உண்மையானதா அல்லது போலியானதா என்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணை செய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேகத்திற்குரிய கடிதமானது மாத்தறை தபால் அலுவலகம் வழியாக அனுப்பப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ள நிலையில் முன்னாள் காவல்துறை மா அதிபர் விக்ரமரத்னவுக்கும் இந்த விவகாரம் குறித்து உள்ளக விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் இந்த கடிதத்தின் நம்பகத்தன்மையை தீர்மானித்து நீதிமன்றில் முன்மொழிவுகளை சமர்ப்பிக்குமாறு நீதிபதி புலனாய்வாளர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.